أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபுயின்கள் மீதும், தபோ தாபுயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், இந்த ஜும்மா தினத்தில் குழுமி இருக்கும் நம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லீம்களாக அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு மறுமை என்ற இலக்கை வைத்துக்கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய பல அருட்கொடைகளை நாம் அனுபவித்து வருகிறோம். அல்லாஹு தாலா நமக்கு வழங்கிய எண்ணற்ற பொக்கிஷங்களையும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். இது அனைத்துமே நாம் பயன்படுத்தும் பொழுது ஒரு சில விஷயங்களை நாம் மறந்தும் விடுகிறோம். நமக்கு உண்டான அனைத்து செயல்களையும் தேவைகளையும் அல்லாஹு தாலா செய்வதை நாம் மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்திலே நமக்கு அல்லாஹு தாலா நமக்கு செய்யக்கூடிய அருளாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த சமுதாயத்திற்கே அல்லாஹு தாலா செய்யக்கூடிய அருளாக இருந்தாலும் சரி, அது யார் செய்கிறார்கள், அது எப்படிப்பட்ட வல்லமை என்பது அறியாமல் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே போல வெறுமனே நம்முடைய வாழ்க்கையில் தொழுவும் பொழுதும், துவா செய்யும் பொழுதும், சிக்ரு செய்யும் பொழுதும் அடிக்கடி நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வை மறந்தவர்களால் வாழவில்லை. ஒவ்வொரு சமயங்களிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் அல்லாஹ்வை நினைத்து கொண்டு தான் வாழ்க்கை நம்முடைய ஓட்டி கொண்டு இருக்கிறோம்.
ஆனால் இது மட்டும் நமக்கு பத்தாது. அல்லாஹ் என்ன என்ன வெறுமனே நம்முடைய வாயில வரக்கூடிய வார்த்தைகள் அல்லாஹ்வினைத்தான் வருகிறது. எந்த ஒரு செயல் செய்தாலும் பிஸ்மில்லா அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு என்று சொல்லாமல் எதுவுமே துவங்குவதே கிடையாது. மறக்கவும் மாட்டோம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவு கண்டிப்பாக நமக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. அல்லாஹ்வை மறந்தவர்களாக நாம் வாழவும் இல்லை. சின்ன ஒரு செயல் செய்கிறோம், குனிகிறோம், பிஸ்மில்லான்னு சொல்கிறோம், எழுவுறோம், பிஸ்மில்லான்னு சொல்கிறோம், திடீரென்று அல்லாஹ் ஹக்குன்னு சொல்கிறோம். எந்த செயல் செய்தாலும் நாம் அல்லாஹ்வை மறந்து வாழவே இல்லை. சாப்பிடும்போது அல்லாஹ்வை நினைக்கிறோம், தூங்க போகும்போது அல்லாஹ்வை நினைக்கிறோம். எந்த காரியம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஏதாவது அல்லாஹ்வை மறந்து நம்ம செய்கிறோமா? இல்லை. எல்லா செயல்களிலும் அல்லாஹ்வை நினைத்து நினைத்தான் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் இந்த செயல் மட்டும் நமக்கு பத்தாது. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோமே, இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் எப்படிப்பட்ட வல்லமை படைத்தவன், எப்படிப்பட்ட செயலுக்குரியவன், என்னென்ன செயல்களை மாற்றக்கூடியவன், இதுவும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தை சாதாரண பயன்படுத்தி செல்கிறோம். ஆனால் அவன் எப்படிப்பட்டவன், எது எல்லாம் செய்ய முடியும் நாம் நினைக்கிறோமோ, எது எல்லாம் இது செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோமோ, இது யாராலையும் முடியாது அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த செயலை அவன் நிகழ்த்தி காமிப்பான். கடுமையான வெயில், இது யாராலையும் மாற்றவே முடியாது நினைப்போம்ல, அது மாற்றி காட்டிடுவான் அல்லாஹ் தாலா. திடீர்னு மாற்றுவான். இந்த செயலை உலகத்தில் யாராலையும் திருப்பவே முடியாதுன்னு அவன் திருப்பி காமிப்பான். அப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் தான் இறைவன். இது வெறுமனே வார்த்தைகளில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் கூட இல்லை. இது வரலாற்று ரீதியாகவும் நாம் உண்மை என்று நம்பியிருக்கிற யாராலையும் பொய்ப்படுத்த முடியாத திருமறை குரானிலும் கூட அல்லாஹு தாலா எது எல்லாம் உலகத்தில் இருக்க மக்கள் அனைவரும் சேர்ந்து கொண்டு இந்த செயல் நம்மளால் செய்ய முடியுமான்னு ஆய்வு செய்து பார்த்துவிட்டு இது சாத்தியமே இல்லை என்று முடிவு எடுக்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் செஞ்சு காமிப்பான். அதுதான் அல்லாஹ். திரும்பி திரும்பி வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் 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 என்று சொல்கிறோமே, அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரன் எப்படிப்பட்டவன்? உலகமே சேர்ந்து கொண்டு இது சாத்தியம் இல்லை, இது முடியவே முடியாது என்கிற முடிவு எடுக்கக்கூடிய அந்த செயலை இது என்னால் முடியும் நல்லா செய்தி காமிப்பான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான். ஐம்பத்தி நாலாவது சூறாவில், ஹதப்தத் ஹுலூபஹும் ஹௌமு நௌஹன் ஃபஹ்தஹுபு அப்தஹூன ஹூலு மஜ்னூன சிக்கிர்.
முன் சென்ற சமுதாயம், நூ நபியுடைய சமுதாயம் அவரை பொய்யர் என்று கருதினார்கள். போய் மார்க்கத்தை நூ நபி சொல்கிறார்கள் அந்த மக்களுக்கு, அவர்கள் பொய்யர் என்று சொல்கிறார்கள், பைத்தியக்காரன் மஜ்னூன் என்று சொல்கிறார்கள். மக்கள்லாம் சேர்ந்து விரட்டுகிறார்கள். யாரை? நூ நபியை. மக்கள் எல்லாம் இதுதான் சத்தியம் என்று அவர்கள் சொல்லும் பொழுது மக்கள்லாம் விரட்டுறாங்க, பைத்தியக்காரங்கிறாங்க, சொல்லக்கூடிய கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்போ நூ நபி, நான் சொல்வது சத்தியம், நான் இறைவனுடைய தூதர், இந்த செய்திகளை சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையே, நான் தோற்றுவிட்டேனே என்று அவர்கள் இறைவா நீ தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறார் நூ நபி அவர்கள். இந்த மக்கள், இந்த சமுதாயம், நீ என்னை அமைச்சிருக்கிற, நீ சொன்ன செய்திகளை இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன், சொல்லக்கூடிய செய்திகளை இந்த மக்கள் மறுக்கிறாங்க. எப்படி மறுக்கிறாங்க? நான் சொல்லக்கூடிய செய்திகளை சொன்னால் பைத்தியக்காரங்கிறாங்க, விரட்டுறாங்க, பொய்யங்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அல்லான்னு ஒருத்தர் இருக்கிறான், நீங்கள் அவனைத்தான் வணங்க வேண்டும், நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இறைவா நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன். யார்கிட்ட? அல்லாட்ட பிரார்த்தனை பண்றாங்க, நான் தோற்று விட்டேன், நீ இருக்கிற இல்ல, நீ காமிக்கணும், அல்லான்னு ஒருத்தர் இருக்கிறான், காமிக்கணும். அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க நூ நபி அவர்கள். அல்லாஹு தாலா என்னை ஏற்க மறுக்கிறாங்களா, என்னை இல்லைன்னு நினைக்கிறாங்களா, உலகத்திலேயே நடக்கக்கூடாத செயலை நடத்தி காமிச்சேன்னா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், ஃபஃபதஹனா அப்வாபா பிமாமின் முன்வயிர். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாம் வானத்தின் வாசல்களை கொட்டும் நீரால் திறந்து விட்டு விட்டோம். வானத்துடைய வாசல்களை திறந்து விட்டுட்டோம். திறந்து விட்ட பின்னாடி என்ன ஆகுதுன்னா, அந்த நீர் அந்த சமுதாய மக்கள் வாழ்ந்தாங்களே அங்கே கொட்டோ கொட்டு என்று கொட்டு கொண்டிருக்கிறது. இது மட்டும் நாம் செய்யவில்லை, பூமியில் இருக்கக்கூடிய ஊற்றுகளை, ஒரு இடத்துல கிணறு தோன்றும், போர் பண்ணா உள்ள ஊற்றுக்கள் வரும்ல, பூமியில் ஊற்றுகளை பீறிட்டு ஓடச் செய்தோம். ஏற்கனவே திட்டமிட்டபடி தண்ணீர் இணைந்தது. அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய வாசல்களை திறந்து விடுகிறான், கீழே இருக்கக்கூடிய பூமியில் உள்ள ஊற்றுகளை பீறிட்டு ஓடச் செய்கிறான். என்ன ஆகுது? மேலேந்து கொட்டுது, கீழே இருந்து தண்ணி வந்து கொண்டே பீறிட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அந்த சமுதாய மக்கள் பார்க்குறாங்க, என்னதான் நடக்குது, இப்படிப்பட்ட ஒரு நிலை பார்க்கவே இல்லையே, என்ன ஆகும்? மேலேருந்து கொட்டிக்கொண்டே இருக்கு, கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்கு, என்ன நிலைமை ஆகும்? வெறும் மழை மட்டும் சென்னையில் வருது, வரக்கூடிய மழையை மட்டும் தாக்கு பிடிக்க முடியல. அதே நேரம் கீழே போரில் இருக்கக்கூடிய கிணறுல தண்ணி எல்லாம் மேலே வந்துட்டே இருந்தால் என்ன ஆகும் நிலைமை? அந்த மாதிரியான சூழல் வரும் பொழுது அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹமல்னா ஹு அலா ஜாத்தி அல்வஹின் ஒத்துசூர். அவர்கள் அல்லாஹ் சொல்கிறான் நூ நபியுடைய சமுதாயத்திற்கு, யாரெல்லாம் என் மீது நம்பிக்கை இருக்கிறீங்களோ நீங்கள் ஒரு கப்பலை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் ஏறி உட்கார்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றுகிறான். ஒரு கப்பலை நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள், அதில் ஏறி அமர்ந்து விடுங்கள் நீங்கள்.
எல்லாமே அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். நூஹ் நபி செய்தியை சொன்னாங்கல்ல, அந்த செய்தியை ஏற்றுக்கொண்ட அற்பமான சில கூட்டம் இவர்கள் சொல்வது உண்மை, இந்த செய்தி ஏற்க மறுத்துட்டோம்னா எதா நடந்து பார்க்குறாங்க கண்ணுக்கு முன்னாடி, இப்படி கொட்டுதே, இப்படி பீறிட்டு வருதே தண்ணி சொல்லி பயந்தவர்கள் இது உண்மை என்று நம்பிவிட்டு சற்பமான சில நபர்கள் மட்டுமே அந்த கப்பலுக்குள்ளே ஏறி உக்காடுறாங்க. அது நமது கண்காணிப்பில் ஓடியது. அந்த தண்ணி இருக்கிறது, அது வந்துகிட்டே இருக்கு, அதற்கு மேலே கப்பல் இருக்கிறது, அது நம்முடைய கண்காணிப்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மறுக்கப்பட்டவர்களுக்கு கூலி அல்லாஹ் என்ன கொடுத்தா தெரியுமா? அந்த தண்ணியிலேயே மூழ்கி போனாங்க அவர்கள். கற்பனை செய்து பார்க்க முடியுமா? உலகத்தில் கற்பனை செய்து நான் பார்க்க முடியுமா? ஒரு தண்ணீர் வருதுன்னா அல்லாஹ் தாலாவுடைய அந்த ஏற்பாடு எப்படிப்பட்ட ஏற்பாடுனா, மேலேந்தும் தண்ணி கொட்டுது, கீழேதும் தண்ணி வருகிறது. எந்த அளவுக்கு என்றால் ஒரு மலை அளவுக்கு தண்ணி மேலே போகுது. இன்னைக்கு வரக்கூடிய மலை எல்லாமே சாதாரணமாக ரெண்டு அடி, மூணு அடி, அஞ்சு அடி, அதிகபட்சமாக பத்தடி தண்ணி வந்துடுச்சுன்னா ஆச்சரியப்பட்டு போறாங்க மக்கள், நிலை குலைந்து போறாங்க, என்ன செய்யணும்னே தெரியல, இப்படிப்பட்ட சூழல் வந்துடும். ஒரு மலை அளவுக்கு இந்த தண்ணீர் மேலே ஏறி போகுதுன்னா அல்லாஹ்வுடைய வல்லமை எப்படிப்பட்ட வல்லமை! அவ்வளோ தண்ணீரோட எப்படி வர முடியும்? ஒரு இடத்துல தண்ணீர் அப்படியே மலை அளவுக்கு மேலே வரணும்னா அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய எத்தனை ஊர்கள் மூழ்கி போகணும். ஒரு மலை அளவுக்கு உயர்ந்து வரணும்னா ஒரு பத்தடி தண்ணி ஏறினாவே ஒரு ஊரே மூழ்கி போகுது. ஒரு மலை அளவுக்கு வந்தால் என்ன ஆகும் நிலைமை? அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய வல்லமை அங்கே காண்பிக்கிறான். சொல்றான், வலஹத் தரஹ்னாஹ ஆயத்துன் ஃபஹல் மின் முஸக்கிர். நமது சான்றுகளை இப்படித்தான் நாம் விட்டு வைத்திருக்கிறோம், படிப்பினை பெறுவோர் நீங்கள் உண்டான் கேட்கிறான் அல்லாஹ் தாலா. இன்னைக்கு அது இருக்கிறது, நிரூபணமாக இருக்கிறது, ஆராய்ச்சி செய்திருக்கிறாங்க, பார்க்கிறாங்க. சம்பந்தம் இல்லாத ஒரு மலைக்கு மேலே போய் ஒரு கப்பல் நிற்குது, மலைக்கு மேலே போய் எது கப்பல் நிற்கணும்? ஒரு கடல்ல கப்பல் மூழ்கி போகுது, டைட்டானிக் கப்பல். ஆராய்ச்சி பண்ணுறான், கடலில் மூழ்கி போகுதுன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. கடலில் பயணம் செய்து போயிருக்காங்க, மூழ்கி இருக்கிறது. ஒரு மலைக்கு மேலே கப்பல் எப்படி போகும்? எப்படி போக முடியும்? ஒரு மலைக்கு மேலே அவ்வளோ பெரிய கப்பல் போய் நிற்கிதுன்னா இது எப்படி சாத்தியம்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலஹது தரஹ்னாஹ ஆயத்தன் ஃபஹல் மின் முஸக்கிர். நம்முடைய சான்றுகளை விட்டு வைத்திருக்கிறோம், படிப்பினை பெறுவோர் உண்டான்னு கேட்கிறான் அல்லாஹ் தாலா. நம்ம சாதாரணமாக அல்லான்ற வார்த்தை சொல்லிவிட்டு போகவே முடியாது. அல்லாஹ்வுடைய வல்லமை நான் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட அந்த சக்திக்கு சொந்தக்காரன். ஒரு நெருப்பு இருக்கிறது, அந்த நெருப்புல போய் நாம் கையை வச்சோம்னா உலகத்தில் எப்படிப்பட்ட நெருப்பாக இருந்தாலும் சரி, அந்த நெருப்பு சுடாமல் இருக்குமா? கண்டிப்பாக அந்த நெருப்பு சுடும். அந்த நெருப்பை குளிராக்க முடியுமா? உலகத்தில் எல்லாமே சேர்ந்துட்டும், இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிகள் எல்லாமே பயன்படுத்தட்டும், செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபி அந்த சமுதாயத்தை பற்றி பேசும் பொழுது, இப்ராஹிம் நபியை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறான், அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு சத்தியத்தை சொன்னார்கள்.
அந்த அவர்கள் சொன்ன அந்த சத்தியத்தை அந்த மக்கள் ஏற்க மறுக்கிறார்கள், ஏற்கல. அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் என்பதை திருமறை குர்ஆன் எடுத்து புரட்டி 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 பார்த்து விட்டாலும் அவனுடைய வல்லமை என்பது சாதாரணமே கிடையாது. ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லலை, அவனுடைய வல்லமை என்பது திருமறை குர்ஆன்ல பல நூறு இடங்கள் இருக்கிறது. அதுவும் அந்த வல்லமை என்பது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய வல்லமை இல்லை, யாராலையும் செய்யவே முடியாத வல்லமை. நான் மட்டும்தான் இது செய்ய முடியும், உலகமே நீங்கள் சேர்ந்து இது உங்களால் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபி பற்றி பேசும்போது சொல்லி காட்டுகிறான், இப்ராஹிம் நபி இந்த சமுதாயத்திற்கு சத்தியத்தை சொன்னார். அந்த மக்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாமல் என்ன முடிவுக்கு வந்தாங்க? இது பெரிய சம்பவம், நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, இப்ராஹிம் நபி சொன்ன சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ராஹிம் மீது கோபம் கொள்கிறார்கள். இவர் ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி முடிவெடுக்கிறார்கள். என்ன செய்கிறாங்க கடைசியிலன்னா, இவரை இப்படியே விட்டு வச்சோம்னா இந்த கொள்கை மக்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருப்பார், பரப்பிக் கொண்டிருப்பார். ஒரு குண்டத்தை, நெருப்பு குண்டத்தை தயார் செய்து அதிலே போட்டு விடலாம், அவரை நெருப்பில் பொசுக்கி விடலாம். அந்த சமுதாயம் முடிவு செய்கிறது. இப்ராஹிம் நபி அதே மாதிரி அந்த நெருப்பு குண்டத்தை தயார் செய்து இப்ராஹிம் நபி அழைத்து கொண்டு அந்த நெருப்பு குண்டத்துக்குள்ளே வீசுறாங்க. கூல நாரு கூனு பரதன் சலாம் அலா இப்ராஹிம். அல்லாஹ் அந்த நெருப்புக்கு சொல்றான், கூல நாரு கூன பரதன், நெருப்பே நீ இந்த இப்ராஹிம் மீது குளிராக நீ மாறிவிடு. ஒரே ஒரு நெருப்புக்கு அல்லாஹ் உத்தரவு போடுகிறான். உலகத்தில் எங்கேயாவது நடக்குமா? ஆர்டிஃபிஷியலாக ஏதோ கெமிக்கல் கொண்டு வந்து ஏதோ ஒன்று, அது வேற. நெருப்பு சுட்டு கொண்டிருக்கிறது, கை வச்சா நெருப்பு பொசுக்கும். அந்த மாதிரி சமயத்தில் எந்த ஒரு உபகரணம் இல்லாமல், எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல், எதுவுமே இல்லை. என்ன சொல்றாங்க? கூலிய நாரு கூனு பருதன் ஓ சலாமு அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிம் மீது குளிர்ச்சியாகவும் பாதுகாப்பும் மாறிவிடு. எது டேஞ்சர், எது ஆபத்து? நெருப்பு. அந்த நெருப்பை அல்லாஹ் உத்தரவு போடுறான், இப்ராஹிம் மீது குளிர்ச்சியாக பருதாக. இந்த ஏசி காற்று எப்படி ஒரு குளிர்ச்சியாக, பருதுனா அரபியில குளிர் காற்று. வெறும் நெருப்பை மாறிவிட இல்லை, அப்படியே ஏசி மாதிரி இருக்கணும். இப்ராஹிம் நபி உள்ள போய் உள்ள ஏசி மாதிரி ஆயிடணும். அப்படிப்பட்ட நிலை அல்லாஹ் தஆலா ஆக்குறான். அந்த நெருப்பு குளிர்ச்சியாக மாறினும் பாதுகாப்பாக ஆகிவிடு அல்லாஹ் தஆலா உத்தரவு போடுறான். இருபத்தி ஓரா சூறால பார்க்கிறோம். என்னங்க வல்லமை இது? சாதாரணமான வல்லமையா இது? அல்லாங்கிற அந்த வார்த்தைக்கு டக்குன்னு சொல்லிட்டு நான் போயிடுறோமே, அந்த அல்லாங்கிற வார்த்தைக்கு சொந்தக்காரன் எப்படிப்பட்ட வல்லமை படைத்தவன்? நெருப்பையே அவன் ஒரு செகண்ட்ல அப்படி சொன்னா அப்படி மாறிடணும், குளிரா மாறிடணும். மாற்ற முடியுமா? உலகம் எல்லாமே சேர்ந்துட்டும் அப்படி ஒரு தகவல் சொன்ன நெருப்பு மாறிடுமா? குளிராக மாற மாற்ற முடியுமா?
இப்படித்தான் நம்முடைய சான்றுகளை நான் எப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் என்று விட்டு வைத்திருக்கிறோம். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். ஏன் நாம் இதெல்லாம் பார்க்கணும்னா, அல்லாஹ் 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 என்று ஒரு நாளைக்கு நூறு தடவை பயன்படுத்துகிறோம், இருநூறு தடவை பயன்படுத்துகிறோம். அதிகமாக ஜிக்ர் செய்து ஒரு வாட்டி தொழுகை முடிஞ்சால் நூறு தடவை சொல்லிட்டு போகிறோமா இல்லையா? சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று ஐந்து தொழுகையில் ஐநூறு தடவை ஆயிடுச்சு. சாப்பிடும்பொழுது தூங்கும் பொழுது ஆயிரம் தடவை சொல்கிறோம் ஒரு நாளைக்கு அல்லாஹ் அல்லாங்கிற வார்த்தை. அல்லாங்கிற அந்த வார்த்தை சொல்லிவிட்டு அவனுடைய வல்லமை பற்றி தெரியாமல் வாழ்க்கை வாழ்ந்தோம்னா எப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் என்று. அதே போல் அல்லாஹ் தாலா இந்த வரலாறுகளை இந்த சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம், அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வரலாறுக்குள்ளே இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயத்தை நாம் விளங்காம தான் இருக்கிறோம். இப்ராஹிம் நபியை வந்து தூக்கி குண்டத்தில் போடும் பொழுது அவருக்கு அந்த நெருப்பு உண்மை பண்ணட்டு தெரிஞ்சிருக்கு, நமக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம், பயானில் கேட்டிருக்கிறோம், குரானில் படிச்சிருக்கிறோம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயம் என்ன? எப்படி அல்லாஹ் வாழ முடியும்? அவன் தான் அல்லாஹ். எப்படி செய்ய முடியும்? அதுக்கு தான் அவன் சொந்தக்காரன். எது செய்ய முடியாது, எப்படி முடியும் என்கிற கேள்விக்கு சொந்தக்காரன் தான் அவன். அவனால முடியும், உங்களால முடியாது, என்னால முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து விட்டாலும் முடியாது. ஆனால் அவனால முடியும். அதுதான் அல்லாஹ். மூசா நபியுடைய சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எத்தனை பயான் நாம் கேட்டிருக்கிறோம். மூசா நபி ஃபிரௌனை எதிர்த்து, நீ இறைவன் கிடையாது, நீ வாழக்கூடிய காலத்தில் ஆனால் ரப்புக்கும் ஆலா, நான் தான் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவன் மக்களுக்கு பிரகடனப்படுத்தினான். மூசா நபியும் ஹாரூன் நபியும் நீ இறைவன் கிடையாது என்று சொன்னார்கள். அற்பமான மிக குறைந்த கூட்டம் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்ட அந்த சமயத்தில் பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம், பயானில் கேட்டிருக்கிறோம், பல நேரங்களில் படிச்சிருக்கிறோம். மூசா நபி நிலைமை என்ன பண்ணுனான் அவன் ஃபிரௌன்? சாதாரணமாக விட்டு வைத்தானா? எந்த அளவுக்கு மூசா நபிக்கு நெருக்கடியை கடைசி கட்டத்தில் அவன் கொடுத்தான். மிக பெரும் படையோடு திரண்டு வந்து மூசா நபிக்கும் அந்த ஏற்றுக்கொண்ட அந்த சிறு கூட்டத்திற்கும், நீங்கள் இருந்தால்தானே இந்த கொள்கை நீங்கள் சொல்லுவீர்கள், என்னை ஏற்க மறுப்பீர்கள், அதனால் உங்களை எல்லாமே தீர்த்து கட்ட வேண்டும் என்று மிக பெரும் படையோடு வருகிறான். இவர்கள் தப்பித்து செல்கிறார்கள். செல்லக்கூடிய கடைசியில் போய் நின்ன இடம் எது? கடல் பக்கத்தில். ஒரு பக்கம் ஃபிரௌனுடைய கூட்டம் படைபலத்தோடு ஆயுதங்களோடு, ஒரு பக்கம் கடல் இருக்கிறது, தப்பித்து போக முடியாது, வேற வழியே இல்லை. என்ன செய்யணும்? பல தடவை நம்ம பயனில் கேட்டுட்டோம். அவர்கள் அல்லாஹ்வோட ஒரு கைத்தடி கொடுத்துருந்தா அல்லாஹ் அந்த கைத்தடியை கடல் அடிக்க சொல்கிறான். அடித்த உடனே கடல் ரெண்டாக பார்க்கறது, தப்பித்து போனார்கள். சாதாரணமாக அப்படியே கேட்டுட்டு இப்படி நடந்துச்சான்னு போயிடுறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கடலுக்கு பக்கம் போய் எங்கேயாவது போகும்போது நின்று பாருங்க, அந்த கடலை பாருங்க.
பார்த்துட்டு அந்த கடல் இரண்டாக அப்படி பிளக்கணும்னா சாதாரண ஒரு செயலாங்க, ஒன்றுமே வேண்டாம். ஒரு பாத்திரம் இருக்குல்ல, அந்த பாத்திரத்துக்குள்ளே கையை விட்டு நாம் பிரிக்க முடியுமா நம்மளால்? கடல் பக்கம் தேவையில்லை, சின்ன பாத்திரம் ரெண்டாக நம்ம செய்ய முடியுமா? தண்ணி சேராமல் நம்ம விலக்கி வைக்க முடியுமா? நம்மளால் முடியுமா? கடல்லே வேண்டாம், ஒரு பாத்திரத்துக்குள்ளே எங்களால் முடியாது, செய்ய முடியாது. ஆனால் அந்த கடலுக்குள்ளே இறைவன் நான் எப்படிப்பட்டவன் என்று காமிக்கிறான். அந்த ஃபிரௌன் விரட்டிட்டு வந்தான், அல்லாஹ் அந்த கைத்தடியை போட்டு அடிக்க சொல்கிறான். கடல் மீது அடித்த உடனே கடல் இரண்டாக பிளக்கிறது. அந்த கூட்டம் மூசா நபியும் அந்த கூட்டம் அந்த கடல் தாண்டி போறாங்க. அப்படி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, எப்படி சாத்தியம்? சாதாரணமான செயலே இல்லை, யாராலும் செய்ய முடியாது. இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் எப்படி நல்லா காப்பாற்றிருப்பான், மேலே தூக்கிறோம், எப்படி வேணாலும் செய்திருப்பான். நல்லா நான் இருக்கிறேன், இப்படிப்பட்ட செயலுக்கு நான் சொந்தக்காரன், என்னுடைய வல்லமை இதுதான். தண்ணீரை பிரிக்க வேண்டும் என்றால் சாதாரண செயல் கிடையாது, பிரிக்க முடியாது. அல்லாஹ் அப்படியே பிரித்து காமிக்கிறான். ரெண்டு கடல் அப்படியே பிரியுகிறது, அப்படியே பாதை ஏற்படுகிறது. பாதையில பயணம் செய்து மூசா நபி அவர்கள் போறாங்க. பின்னாடி வந்த கூட்டத்தை அப்படியே அல்லாஹ் தஆலா மூடி அழிக்கிறான். எப்படிங்க சாத்தியம்? யாராலங்க முடியும் இது? சாதாரண மனிதர்கள் மத்தியில் ஏற்படுத்த முடியுமா? நீங்கள் தடுப்புகளை போடுங்கள், வையுங்கள். பாலம் கட்டுவதற்கு கடலுக்குள்ள தடுப்புகளை போட்டு வைக்கிறாங்க, தடுப்புகளை போட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரி தடுப்புகளை போடுவது செய்வதற்கு எவ்வளோ அதுக்குள்ளான பின்னணிகள் வேலைகள் இருக்கிறது. அந்த மாதிரி வேலையா? அல்லாஹ் கூன், இது ஆகுன்னு ஆயின்னு அவ்வளோதான். அதுக்கு நேரம் காலம் ஒன்றுமே கிடையாது. அல்லாஹ் வானங்களையும் பூமியை படைச்சதுக்கே சொல்லி காட்டுறான். கூன் என்று சொன்னால் அது ஆகுன்னு ஆகின்னு அவ்வளோதான். என்னுடைய ஆற்றல், என்னுடைய வல்லமை அப்படிப்பட்டதுன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். கடல் பிளந்து அந்த தண்ணீர் ரெண்டாக ஆகி அதில் பயணம் செய்து போகிறாங்கன்னா கொஞ்சம் அங்கே போயிடணும், நாம அந்த சம்பவத்துக்கே போயிடணும், போய் பார்க்கணும். ரெண்டு அப்படி பிரியுது போகிறாங்க, பயணம் செய்கிறாங்க, அப்படி செஞ்சு பார்க்கணும். கதை மாதிரி கேட்டு போகக்கூடாது. இது யாரால முடியும்? அல்லாஹ். அல்லாஹ்னா இப்படிப்பட்ட செயலுக்கு இப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன். இப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா பல உதாரணங்களை பல செயல்களை சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா இன்னும் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்னா, உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு செயலும் நாம் நினைக்கிறோம், இது முடியுமா, அல்லாஹ் இது செய்வானா, நமக்கு பாதுகாப்பு கிடைக்குமா, இவன் வந்தால் இப்படி ஆயிரும், அவன் வந்தால் அப்படி ஆயிரும், இது பயம் அது பயம், என்னென்னமோ நமக்கு தோணுது இல்லை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் நான் கண்காணிக்கிறேன், அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன். அல்லாஹ்கிட்ட தப்பிக்கவே முடியாது, எந்த செயலும் தப்பிக்க முடியாது. எப்படி சொல்கிறான்? ஓ இந்தஹு முஃபாத்தியல் ஹைபி, எப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் இந்த வசனம் சொல்கிறது. சூர அல் அன்ஆம் ஆறாவது சூறால ஒய்ந்தஹு முஃபாத்தி அல் ஹைபி லா யாலமுஹு இல்லா ஹுவ. மறைவானவற்றின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளது. மறைவான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நாளைக்கு என்ன நடக்கும், யார் நாளைக்கு வருவாங்க, என்ன ஆகும், ஏது ஆகும், எதுவுமே தெரியாதுல்ல. இந்த சாவிகள் திறவுகோள்கள் என்னிடமே இருக்கிறது. ஓ யாலமு மாஃபி அல் பர்ரி வல் பஹர். என்ன சொல்கிறான்? அது யாருக்குமே தெரியாது. வல் பஹர் ஒமா தஸ்ஹுது மின் வரஹாத்தின் இல்லா யாலமு வல ஹப்பத்தின் ஃபி ஜில்மாத்தில் அர்த். தரையிலும் கடலிலும் உள்ளவற்றை அவன் அறிபவன். தரையில் என்னென்ன இருக்கிறதோ தரையில் அனைத்தையும் அறிபவன். பஹரு, கடல்ல இருக்கக்கூடிய அனைத்தையும் அவன் அறிபவன். ஃபி ஜுலுமாத்தில் அர்த் ஒலா ரதபின் ஒலா இஸ்பின் இல்லா ஃபி கிதாபின் முபின். மறைவான சாவிகள் எங்கிட்ட இருக்கிறது. தரையில் என்ன இருக்கு எனக்கு தெரியும், கடல்ல இருக்கு என்ன எனக்கு தெரியும். அது தாண்டி ஒரு செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். உலகத்தில் எங்கே ஒரு கீழே இலை விழுந்தாலும், உலகத்தில் எந்த மரமாக இருக்கட்டும், உதாரணம் காமிக்கிறான், ஒரு கீழே ஒரு இலை விழுந்தாலும் அதை அவன் அறியாமல் இருப்பதில்லை. இங்கே ஒரு இலை மரம் இருக்கு, ஒரு இலை கீழே விழுது, நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கோம், நமக்கு தெரியாது, அல்லாஹ்க்கு தெரியும். காட்டில் எவ்வளவோ மரங்கள் இருக்கிறது, எவ்வளோ இலைகள் இருக்கிறது காட்டில். சும்மா ஒரு காத்தடிச்சா ஆயிரக்கணக்கான இலைகள் அப்படி பறந்து போயிடும், மரத்திலிருந்து கீழே விழும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு இலை கீழே விழுந்தாலும் அதை அவன் அறியாமல் இருப்பதில்லை. அதே மாதிரி சொல்றான், பூமியின் இருளுள்ள விதையானாலும், பூமிக்குள்ள நீங்கள் விதைகளை போடுறீங்க, அது மரமாக வரணும், காயாக வரணும், கனியாக வரணும். நீங்கள் அந்த விதைகளை உள்ளே போடுகிறீர்களே, அந்த விதை பூமிக்குள்ளே இருக்கிறது, அது காய்ந்திருக்கிறதா ஈரமாக இருக்கிறதா அதுவும் எனக்கு தெரியுங்கிறான். உள்ள தோண்டி நாம் விதைக்கிறோமே, உள்ள போடுகிறோமே, அது கூட எனக்கு தெரியுங்கிற அல்லாஹ். அந்த விதை காய்ந்து இருக்கிறதா உள்ள ஈரமா இருக்கா? அப்படிப்பட்ட வல்லமைக்கு நான் சொந்தக்காரன். அடுத்த வார்த்தை சொல்கிறேன், இது தெளிவான ஏட்டில் இல்லாமல் இல்லை. ஒரு இலை எழுதுனா அல்லாஹ் எழுதி வச்சிட்டாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, அல்லாஹ் அவன் முடிவு பண்ணி வச்சிருப்பான், நல்லதான் நடக்கும். நாளைக்கு என்ன ஆகும் ஏதாகும் பயம், பயப்பட தேவையே இல்லை, எதற்கும் அச்சப்பட தேவையில்லை. ஏன் அல்லாஹ் சொல்றான், அனைத்துமே தெளிவான ஏட்டில் நான் எழுதி வச்சிட்டேன். என்ன, காட்டில் இருக்கக்கூடிய எந்த இலை கீழே இருந்தாலும் அந்த இலை இன்னைக்கு விழும், என்னுடைய ஏட்டிலே இது இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை, எதை பற்றியும் அச்சப்பட தேவையில்லை. நாம பயணம் செய்வது சொர்க்கத்தை நோக்கி. அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், என்ன வேணாலும் நெருக்கடிகள் வரும். அதைத்தான் நபிமார்கள் சந்தித்தார்கள், அதைத்தான் நபிமார்கள் கஷ்டப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். அது செய்த காரணத்தால் கிடைத்தது சொர்க்கம் கிடைத்தது.
நமக்கும் அதே சூழ்நிலைதான். நம்ம என்ன நிலைக்கு வர வேண்டும் என்றால் எந்த செயலுக்கும் அச்சப்பட தேவையில்லை. ஏன்? அனைத்து வல்லமைக்கும் சொந்தக்காரன் என் கூட இருக்கிறான், என்னோடு பயணிக்கிறான், என்னோடு இருக்கிறான். அவன் அவன் உதவி செய்யக்கூடியவன். எப்படி ஒரு கூட்டமே திரண்டு அழிக்க வந்தாலும் மூசா நபி எப்படி காம் காப்பாற்றினானோ அந்த மாதிரி சமுதாயத்துக்கு அல்லாஹ் காப்பாற்றுவான். இப்ராஹிம் நபி எப்படி அல்லாஹ் காப்பாற்று அந்த மாதிரி சமுதாயத்தை அல்லாஹ் காப்பாற்றணும். அந்த உறுதியான நம்பிக்கை இருக்கணும். ஏன்? அப்படிப்பட்ட வல்லமைக்கு சொந்தக்காரன் இறைவன். எதற்குமே பயப்படாதீங்க. இது ஆகும் அது ஆகும் எதுவுமே நடக்காது. என்ன நடக்கும்? அல்லாஹ் எதை நாடுகிறான் அதுதான் நடக்கும். அப்படி ஒரு நிலை வந்து விட்டது என்றால் மரணமா மௌத்தா பயப்படணுமா? சிரிச்சுட்டு போகணும். நான் அதற்குத்தான் நான் தயாராக இருக்கிறேன், அதற்கு தான் போக போறேன், அதற்குண்டான தயாரிப்பு நான் இருக்கிறேன். அந்த மாதிரி நிலை தான் இருக்குமே தவிர எந்த நடக்கக்கூடிய உலகத்தில் நடக்கக்கூடிய செயலுக்கும் கொஞ்சம் கூட அச்சம் வரக்கூடாது, பயம் வரக்கூடாது, யாருக்குமே பயப்படவே கூடாது. உலகத்தில் வாழும் பொழுது அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான். இன்னைக்கு நடக்கக்கூடிய செயல்களை பார்த்து நம் தடுமாற்றம் வரவே கூடாது. அல்லாஹ்வின் மீது அவனுடைய வல்லமை நம்ம மனசுக்குள்ள இருந்ததுன்னா தூக்கி போட்டு போயிட்டே இருவோம். எவ்வளோ பெரிய வல்லமைக்கு சொந்தக்காரன் என்னோட அவன் இருக்கிறான், தேவையில்லை போ, யார் எப்படி வந்தா என்ன, என்ன செய்தால் என்ன, என்ன ஆட்சி செய்தால் என்ன, என் கூட அவன் இருக்கிறான். இப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தோம்னா அந்த வல்லமை அல்லான்னு சொல்கிறோம்ல, அந்த வார்த்தை பயன்படுத்துறோம்ல, அந்த வார்த்தை வரும்போது மிகப்பெரிய வல்லமைக்கு சொந்தக்காரன் அவன் பார்த்துக் கொள்வான். இதை கடந்து நாம் போக வேண்டும். எந்த விதத்திற்கும் அச்சமோ பயமோ இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை ஓட்ட வேண்டும். அல்லாவை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த வல்லமை அவ்வப்போது நினைத்துக் கொண்டிருக்கும் கூறிக்கொண்டு என்னுடைய முதல் அஸ்ஸலாமு அலைக்கும்.